இந்திய சமூகத்தின் வளர்ச்சிக்கும்
இந்திய சமூகத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும்
முன்னேற்றத்திற்கும் சாதி பெரும் தடையாக இருக்கிறது.
சாதி பெரும் தடையாக இருக்கிறது.
நான்கு வர்ணங்கள் எனவும்
நான்கு வர்ணங்கள் எனவும்
வர்ண பிரிவினைகளில் இடம் வழங்கப்படாத
வர்ண பிரிவினைகளில் இடம் வழங்கப்படாத
பஞ்சமர்கள் என்கிற
பஞ்சமர்கள் என்கிற ஐந்தாம் பிரிவும்
ஐந்தாம் பிரிவும் தொழில் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவையே.
தொழில் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவையே.
தொழில் அடிப்படையிலான பிரிவுகளை
தொழில் அடிப்படையிலான பிரிவுகளை
பிறப்பின் பிரிவினைகளாக்கி
பிறப்பின் பிரிவினைகளாக்கி
நிரந்தரமாக பிரித்தது
நிரந்தரமாக பிரித்தது பிராமணியம்.
பிராமணியம். புனிதம் தீட்டு
புனிதம் தீட்டு
என்கிற எதிர்வுகளின் அடிப்படையில்
என்கிற எதிர்வுகளின் அடிப்படையில்
ஒட்டுமொத்த சமூகமே
ஒட்டுமொத்த சமூகமே பிரிந்து கிடக்கிறது.
பிரிந்து கிடக்கிறது. அறிவியலும் கல்வியும்
அறிவியலும் கல்வியும்
மக்களை நவீனப்படுத்துகிறது.
மக்களை நவீனப்படுத்துகிறது.
பொதுமை சிந்தனையும் பகுத்தறிவும்
பொதுமை சிந்தனையும் பகுத்தறிவும்
மனதை பண்படுத்துகிறது.
மனதை பண்படுத்துகிறது.
சாதிவாதிகளும் மதவெறியர்களும்
சாதிவாதிகளும் மதவெறியர்களும்
மனிதர்களை தீண்டி
மனிதர்களை தீண்டி விஷமாக்குகிறார்கள்.
விஷமாக்குகிறார்கள். முற்போக்கு சிந்தனைகளுக்கும்
முற்போக்கு சிந்தனைகளுக்கும்
பிற்போக்கு கருத்தியலுக்கும்
பிற்போக்கு கருத்தியலுக்கும்
காலமெல்லாம் நடைபெற்ற
காலமெல்லாம் நடைபெற்ற யுத்தம் இப்போதும் தொடர்கிறது.
யுத்தம் இப்போதும் தொடர்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
என்று முழங்கிய மண்ணில்
என்று முழங்கிய மண்ணில்
சாதி வெறியர்களை அனுமதியோம்.
சாதி வெறியர்களை அனுமதியோம்.
மத வெறியர்களை அனுமதியோம்.
மத வெறியர்களை அனுமதியோம்.
சாதியை மறுப்போம்.
சாதியை மறுப்போம்.
சாதி வெறியர்களை தனிமைப்படுத்துவோம்.
சாதி வெறியர்களை தனிமைப்படுத்துவோம்.
சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிப்போம்.
சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிப்போம்.
சக மனிதர்களை நேசிப்போம்.
சக மனிதர்களை நேசிப்போம்.